காலை வணக்கம். எதுக்கு இந்த பதிவுன்னு கேட்டிங்கன்னா, இந்த நம்மள கரும்பு நடுறான். அப்புறம் நண்பர்களே, பூரா கரும்பு தான் நட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க வீட்டுக்காரம்மா. இது வந்து இது ஃபுல்லாகவே நடணும் நண்பர்களே. இது பூராமே நடணும், இங்கேருந்து அது வரைக்குமே நடணும். கரும்பு வந்து இருபது எட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். கட்டை உரம் பொடி பொடி தட்டை பத்தா என்னன்னு தெரியல நம்மளே. பத்தாள்னா திருப்பி வாங்கித்தான் ஆகணும். பாருங்க, விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, அந்த கரும்பை எப்படி நடுறதா நம்ம பார்க்கலாம். சென்டரே மிதிப்பா. ஏய், அப்படி வச்சுனா அடுத்து இப்படி தண்ணி வரும். சென்டர் ஒரு மிதி மிதிச்சுன்னா கீழே அமுத்திக்கலாம்.
மணி இதை ஏடா உள்ள அள்ளுறத பார்த்தா மண் எவ்வளோடா போகுது?
ஆ
மண் எவ்வளோ மண் பரவாயில்ல
ஏன்
கேட்டேன். அவ்வளோ மண் எனக்கு.
விராட்டே, இது பட்டு அடுத்து தண்ணி பாயாது விராட்டு.
ம்.
இது பார்த்து தண்ணி பாயாத. அடுத்து கரும்பு நடுறதை பார்க்கலாம். சும்மா மிதி மிதி. ஆ, அவ்வளோதான். ஆ, அவ்வளோதான். ரைட், முடிஞ்சு. அவ்வளோ விடு. அது அமுக்குன வாயம் நான் தான் சரி. ஒட்டி ஆ அப்படி அமுத்தி மிதி. ஆ, அப்படி மிதி. ஆ, அவ்வளோதான். சூப்பர். இப்படித்தான் நம்ம கரும்பு நடணும். இவங்களுக்கு நடத்திட்டு இப்போ தான் நட்டு பழகுறாங்க. நாங்கள் பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் விவசாயம் பண்ணோம், இப்போ தான் பண்ணுறோம். அதனால் அவங்களுக்கு தெரியலை. இங்கே சும்மா அப்படி அப்படி அவ்வளோதான், அவ்வளோதான். ஆ, right, okay. இன்னொன்று இன்னொரு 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 இது இருந்துச்சுன்னா நண்பர் வந்து ரெட்டை வரிசை, ஒத்த வரிசைனா நேரம் போயிருக்கலாம். ரெட்டை வரிசைனால கொஞ்சம் இதாக தான் இருக்கும். சும்மா இது தொடக்கூடாது. ஆ, இங்கேயும் வச்சுட்ரு வனை போட்டு அவ்வளோதான். நம்ம விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நீ ஆஃப் பண்ணியா?